வேட்பாளர்கள் வந்து திமுக அறிவிச்சிட்டாங்க சார். நம்ம எப்போ அறிவிக்க போறோம்? தேமுதிக வந்து கொடுமை வந்து கடலிலும் பெரிதா, அதன் அடிப்படையில் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவும் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, தேர்தல் ஆணையம் நேற்று அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு திமுக அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாக கிளை அமைப்பது குறித்தும் கட்டமைப்புகளை 234 சட்டமன்ற தொகுதிகளிலே 68,500 வாக்குச்சாவடிகளில் கிளைக்கழகம் அமைக்கிற புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில் 45 வயது கீழே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வாய்ப்பு அளித்து அவர்கள் வயதில் மூத்த தாய் கழகத்தில் இருக்கக்கூடிய கழக மூத்த முன்னணியினர் வழி நடத்த அந்த அமைப்பை அமைக்க சொல்லி நாளைய தினம் அது குறித்த ஆய்வுக் கூட்டம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தலைமை கழகம் சென்னையில் எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற இருக்கிறது. அங்கே நம்முடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் இது குறித்து ஆய்வு நடத்த இருக்கின்றார்கள். அது குறித்து அந்த ஆய்வின் போது உங்களுக்கு நல்ல செய்தி வரலாம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஞானசேகரன் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தண்டனை குற்றவாளிக்கு வழங்கியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த வழக்கு
நான் இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி என்றாலும் கூட நாட்டுடைய நடப்பை இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். அந்த கண்கள் பழுதடைந்தால் நாடு இருளிலே மூழ்கிவிடும். அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த கூட்டத்தொடரில் இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியினுடைய பாலியல் சம்பவத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு பேரவை விதி எண் 55 கீழே கொண்டு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்று அரசிடத்தில் கவனத்தில் முன்வைத்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சார்பிலே முன்வைக்கப்பட்டது. இந்த அரசு முறையாக அந்த வழக்கை நடத்தி அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதே போல குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று முதல் முதலாக யார் அந்த சார் என்று இந்தியா முழுவதும் கவனத்தை பெறுகின்ற வகையில் இதற்காக போராடியது பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். ஆகவே நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த தீர்ப்பை நாம் பார்க்க முடிகிறது. இது இந்த பாலியல் வன்கொடுமை தொடர் அரக்கோணம் சம்பவம், தஞ்சாவூர் கும்பகோணம் சம்பவம் என்றால் பட்டியலிட முடியாத அளவிற்கு தினந்தோறும் தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை என்பது நம்மையெல்லாம் வேதனையின் உச்சத்திலே ஆழ்த்துவதாக இருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பு இன்றைக்கு அந்த மருந்துக்கு புண்ணுக்கு மருந்து போடுகிற ஒரு தீர்ப்பாகத்தான் பார்க்கிறோம்.
கடிதமே எழுதிருக்க முதல்வர் இப்போ கடிதம் மட்டுமே எழுதி முதல்வர் டெல்லியில் போய் பிரதமரை போய் சந்திச்சிருக்காரு.
நல்ல கேள்வி குமார். அதாவது நிதி ஆயோக் கூட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் எல்லா முதல்வர்களுக்கும் அழைப்பு கொடுத்து அந்த நிதி ஆயோக் கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? அதில் பங்கேற்கிற முதல்வர்கள் வேலை இல்லாதவர்கள் அல்ல. அதில் பங்கேற்கிற பாரத பிரதமர் வேலை இல்லாமல் அது ஓய்வு நேரத்தில் நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல. ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி குறித்து அதில் திட்டங்களை முன்வைத்து, வாதங்களை முன்வைத்து, நிதி தேவைகளுக்கு நம்முடைய நியாயமான காரணங்களை முன்வைத்து விவாதிக்கப்படுகிற அந்த ஆய்வு கூட்டம் அது ஒரு முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம். இது ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாய்ப்பு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு வாய்ப்பு. இது பிளானிங் கமிஷன் என்று ஏற்கனவே இருந்து விவாதிக்கப்பட்டதை நிதி ஆயோக் என்று அதை மேம்படுத்தி அந்த கூட்டத்திலே இவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுகிற போது 3 ஆண்டுகள் அவர் வீரவசனம் பேசினார். இதனால் என்ன ஆனது? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பின்தங்கியது, நிதி கிடைக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. அவர்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் நீதியும் கிடைக்காது நிதியும் கிடைக்காது, நான் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் இப்போது நிதி ஆயோக் கூட்டத்திலே ஏன் கலந்து கொள்கிறீர்கள் என்று மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் கேள்வி கேட்டால் அவருக்கு கோபம் வருகிறது. அரசை பற்றி குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப இதை சொல்வதில்லை, நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்லுவது இதை எதிர்கொள்ள முடியவில்லை. ராமனுடைய வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல எதிரிகளை தும்சம் செய்கிற கேள்விக்கணைகளை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆளுகிற கட்சியின் அவல நிலையை உலகத்திற்கு தோலிருத்து காட்டுகின்ற வகையிலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று மக்கள் மீது அக்கறையிலும் முதலமைச்சர்களும் அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசு திராணி இல்லாத அரசாக இருக்கிறது. ஆக பிரச்சனைகளை திசை திருப்புகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறதே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிற ஒரு அரசு இந்த அரசு இல்லை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஊடக வெளிச்சத்திலே விளம்பர வெளிச்சத்திலே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இந்த ஊடக விளம்பர வெளிச்சத்திலே தான் ஸ்டாலின் முகம் மக்களுக்கு தெரிகிறதே தவிர மக்களுக்கு சேவை என்கிற அந்த வெளிச்சம் என்பது இருள் சூழ்ந்து இருக்கிற காரணத்தினாலே இந்த அரசு மக்களால் புறக்கணிக்கப்படுகிற அரசாக இருக்கிறது.
நேற்று வந்து மகளிர்லாம் நடனமாடி முதலமைச்சர் இந்த மறைவு விஷயம் எல்லாம் பார்த்தீங்களா?
நாட்டில் என்ன நிலைமை இருக்குது, அது வந்து அதை பொம்மை முதலமைச்சர்னு எங்கள் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சொல்லுவார். இதுதான் நாட்டினுடைய நிலைமை. இது இப்படி இருக்கிறது இல்லை, அவர் குத்தாட்டம் போட்டு கைத்தட்டி இருக்கிறத வந்து பார்க்கறதுன்றது வந்து இதை எப்படி எந்த வார்த்தையால் விவரிக்கிறதுன்னு தெரியல. நாட்டில் அக்கறை செலுத்த வேண்டிய கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கிறது. இப்போ கோடை காலம் வெயில் காலம் வந்துருச்சு. மின் தேவை அதிகரிக்கிறது. அப்படின்னா மின் உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும், அது சப்ளை சீராக இருக்கணும், இதெல்லாம் வந்து செய்யணும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்பார் பேச்சை கேட்டாரோ அல்லது அவருக்கே அது விருப்பம் இருந்ததோ தெரியவில்லை. அந்த நடனத்தை பார்க்க முதலமைச்சருக்கு நேரம் இருக்கிறது. ஊட்டியிலே போய் அங்கே அவருக்கு பொழுதை கழிப்பதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவருக்கு நேரமில்லை. சட்டமன்றத்திலே பதில் சொல்வதற்கு நேரமில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நேரமில்லை. அங்கே சமாதான தூது சமாதான கொடியை எடுத்துக்கொண்டு தந்தை ஸ்டாலின் முதலமைச்சர் செல்லுகிறார். இங்கே இளவரசர் வீரவசனம், ஈடிக்கும் பயமில்லை மோடிக்கும் பயமில்லை, ஆனால் என் தம்பி துபாய்க்கு பறந்தோடி விடுவான் என்று வீரவசனம் பேசுகிறார். இதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வது என்று குழம்பி போயிருக்கிறார்கள். ஆகவே ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எப்படி 2011 திமுக அரசு எப்படி மின்வெட்டின் காரணமாக வீட்டுக்கு போனதோ அதே போல் இந்த 2026 சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமை காரணத்தினாலே, அது தடுத்து நிறுத்த தவறிய காரணத்தினாலே அது ஸ்டாலின் வீட்டுக்கு போவது உறுதி. கோயபல்ஸ் பிரச்சாரத்தை முதலீடாக வைத்து விளம்பர வெளிச்சத்திலே தன் முகத்தை காட்டி மக்களை ஏமாற்றுகிற இந்த நாடகம் என்பது நீண்ட நாள் தொடராது. முடிவு பெறுகிற காலம் கனிந்து வந்துவிட்டது. ஆகவே மக்கள் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராகிவிட்டார்கள்.
சார், வீட்டுக்கு அனுப்பணுன்ற எண்ணம் வந்து உறுதியா இருக்கிற பட்சத்துல சரியான கூட்டணிகள்லாம் அமைந்தா மட்டும்தானே சார் வீட்டுக்கு அனுப்ப முடியும். விஜய் உள்ளிட்டவர்கள்ட்ட நீங்க பேசணும். அதுக்கு பிறகு இருக்கிற தேமுதிகவையும் சீட்டு கொடுப்பீங்களா என்னன்றது தெரியல. அவங்க வெளியில போக போறாங்களான்னு தெரியல. உங்க பலம் வந்து ரொம்ப பலவீனமா தானே சார் இருக்கு.
மதி, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் தொண்டை நாம் சரியாக செய்கிற போது அந்த தீர்ப்பும் சரியாக அமையும். இப்போது இருக்கிற அரசு மக்கள் தொண்டிலே தவறிய காரணத்தினாலே தீர்ப்பை மாற்றி எழுதுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
ஆகவே இன்றைக்கு ஒத்த கருத்துடைய, ஒத்த சிந்தனையுடைய, ஒத்த எண்ணங்களுடைய எல்லோருடைய சிந்தனை, எண்ணம், செயல், லட்சியம், நோக்கம் திமுக அரசு வீட்டுக்கு போக வேண்டும் என்பது. அந்த ஒத்த கருத்துடைய அந்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே அணிவகுப்பதற்கு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே உங்களை போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலே இங்கே மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே கூட்டணியிலே அமைத்து முதல்வர் வேட்பாளராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை அன்றைக்கு முன்னிறுத்து பத்திரிகையாளர்களை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆகவே திமுகவை வீழ்த்துவதற்கு தலைமை தாங்குகிற அந்த ஆற்றலும் வல்லமையும் மன உறுதியும் மனித நேயமும் அங்கே மக்கள் சேவையும் அனுபவமும் முதிர்ச்சியும் அனைத்தும் கொண்ட ஒரு பொக்கிஷமாக நமக்கு கிடைத்திருக்கிற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பது மக்களின் தீர்ப்பு. அதுதான் மகேசன் தீர்ப்பு.
நாளை மறுநாள் மதுரைக்கு வரக்கூடிய முதல்வர் 7 கிலோமீட்டருக்கு மேல ரோட் ஷோ போகிறாரு. அது என்ன காரணம்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாளை மறுநாள் வந்து நடக்கிற போது ரோட்டில் இருக்கிற பள்ளம் மேடை பார்த்து கொஞ்சம் நடக்கணும். ஏன்னா மதுரை எல்லா ரோடுமே குண்டும் குழியுமா தண்ணியும் கண்ணியுமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர் பாட்டில் யார் பேச்சாத கேட்டு அவர் முதல்வர், நம்ம முதல்வர் அந்த ரோட்டில் இருக்கிற குண்டு குழியில் விழுந்துட்டாருன்னா அது மதுரைக்கு ஒரு அவசொல்லாக அமைந்துவிடும். ஆகவே அவர் சாலையை தான் சீரமைக்கவில்லை, சாலையில் நடக்கிற போதாவது கவனத்தோடு நடக்க வேண்டும் என்று மதுரை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவர் நடக்கிறார், ஆனால் அரசாங்கம் தூங்குகிறது. முதலமைச்சர் நடப்பது சாதனை அல்ல, அரசாங்கத்தை நடத்துவதுதான் சாதனை. ஆனால் இங்கே நடப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், ஆனால் தூங்குவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கம். ஆக எப்போது அரசாங்கம் விழித்தெழும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த ரோடு ஷோ, இந்த சூப்பர் ஷோ, இந்த மக்கள் ஷோ எல்லாமே ஒரு ஷோ. அது காகிதப்பூ, அது மணக்காது. மதுரை மல்லி இடத்துல இந்த ரோடு ஷோ, இந்த காகிதப்பூ ஷோ எடுக்காது. ஆகவே இதையெல்லாம் மடைமாற்றுகிற வித்தை, இதையெல்லாம் திசை திருப்புகிற வித்தை, இது விளம்பர வெளிச்சத்திற்கான ஒரு பார்ட். அவர் சொல்லியிருக்கார்ல 2.0 லோடிங், அந்த 2.0 லோடிங் ஃபெயிலியர் என்பதுதான் இந்த ரோடு ஷோவை நாம் பார்க்கணும்.
ஒரே நிமிஷம், அலங்காநல்லூர் சுகர் ஃபேக்டரி வந்து வாக்குறுதி கொடுத்த வரைக்கும் நடத்த என்னாச்சு?
ஆசிய
தலைவர் ஒரு வாக்குறுதி இல்லை, 525 வாக்குறுதி. நீட் தேர்வுலேருந்து, திருமங்கலம் டோல்கேட்லேருந்து, சர்க்கரை ஆலையிலேருந்து இங்கே இருக்கிற அத்தனை வாக்குறுதிகளும் காற்றிலே பறக்கிறது. அது எப்போது செயல்பாட்டுக்கு வரும் என்பதை நீங்கள் தான் நாளை கழித்து வர்றாருல முதலமைச்சர், நீங்கள்லாம் ஊடக நண்பர், சீனியர் ஊடக நண்பர்கள் இருக்கிறீங்க, அவர்கிட்ட கேளுங்க. குண்டும் குழியுமா இருக்கிற சாலை, மதுரைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தார். 40 ஆண்டு கால குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு லோயர் கேம்ப்லேருந்து குடிநீர் அங்கே கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தார். வைகை நதியை பாதுகாப்பதற்கு வைகை நதி பாதுகாப்பு சாலை திட்டம் கொண்டு வந்து போக்குவரத்து நெரிசலை குறைச்சாரு, சுற்றுச்சாலை அமைத்து கொடுத்தாரு. 27 பேலூர்லேருந்து கப்பலூர் வரை 27 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சாலையை 4 வழிச்சாலையாக மாற்றினாரு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க லட்சுமி சுந்தர ஹாலுக்கு பக்கத்தில் இந்த 1000 கோடியில் பறக்கு சாலை அமைத்து கொடுத்தாரு. திருமங்கலத்திலிருந்து கொல்லம் வரை 4 வழி சாலை அமைத்து கொடுத்தாரு. எய்ம்ஸ் மருத்துவமனை அமைத்து கொடுத்தாரு. ராஜாஜி மருத்துவமனையில் நவீன சிகிச்சை மல்டி ஸ்பெஷாலிட்டி அந்த கட்டிடம் கட்டி கொடுத்தாரு. அதே போல் இப்போ ஆப்ரேஷன் மாடர்ன் ஆப்ரேஷன் தியேட்டரோட இப்போ கட்டி கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது செய்த சாதனைகள். இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், புதிய விஷயம் இல்லை. ஆனால் வர்ற முதலமைச்சர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் ரெண்டு சொல்லுவார். ஒன்று அவங்க அப்பா பேரில் இருக்கிற நூலகம், இன்னொன்று அவங்க அப்பா பேரில் இருக்கிற ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு என்பது வாடிவாசலுக்கு இது வரைக்கும் யார் பெயர் சூட்டதில்லை. மன்னர் காலத்திலிருந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, அந்த மண்ணின் வாசனையோடு பாலமேடு ஜல்லிக்கட்டு, கரடிக்கல் ஜல்லிக்கட்டு, உசிலம்பட்டி ஜல்லிக்கட்டு இருந்ததை மாற்றிட்டு இப்போ எங்கள் அப்பா கருணாநிதி ஜல்லிக்கட்டுன்னு வச்சது தான் வர்ற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய சாதனை. ஜல்லிக்கட்டுக்கே பேர் வச்சவங்க இது ஒரு மல்லுக்கட்டாக தான் இந்த நாட்டில் இருக்குது என்பதை வர்ற முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க. நீங்கள் ரோடு இப்படி இருக்குது, ரோட்டில் ஒரு மல்லுக்கட்டு, நீங்கள் ஏன் ஜல்லிக்கட்டுக்கு பேர் வச்சிங்க அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அது IPL match அல்ல, அது மண் வாசனையோட குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி நாம் நடத்துகிற அந்த மண் வாசனை வந்து பாரம்பரியமாக மன்னர் காலத்திலிருந்து. இப்போ நம்ம சொர்க்காம்பட்டி இருக்குல்ல, உங்களுக்கு திருமங்கலம் தொகுதி, அவர் மண்ணின் மைந்தர், அவர் தெரியுமில்ல. அங்கே ஜல்லிக்கட்டு காலை அடக்குன அந்த உயிரிழந்த வீரருடைய சிலை இருக்குது, கோயில் இருக்குது. அந்த காலத்திலிருந்து நீங்கள் கூட அதை ஆர்டிக்கல் எடுத்து போட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அப்பெல்லாம் பேர் வைக்காதவங்கெல்லாம் இப்போ எப்படி பேர் வைக்கிறாங்க? அதை கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு கேள்வி கேளுங்க. அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி கேள்வி கேளுங்க. மக்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்கணும். இந்த மதுரை மக்கள் இன்றைக்கு அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதிலே 10 தொகுதி அவங்களுக்கு சொல்கிறாங்க. 2011 எப்படி 10 தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றதோ அதே போல் 2026 புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார், புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் உலக தமிழ்ச்சங்கத்தை அமைத்து இங்கே எப்படி நமக்கு ஒரு தமிழ் அந்த கம்பீரத்தை உயர்ந்து நிற்பதில் கொடுத்தார்களோ, உலகத்தமிழ் மாநாடை நடத்தி காட்டினார் புரட்சி தலைவர். அம்மா 8வது உலகத்தமிழ் நாடு தஞ்சையை நடத்தி காட்டினார். அதன் அடையாளமாக உலக தமிழ்ச்சங்கம் அமைந்திருக்கிறது. இப்படி தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் அம்மா அவர்கள் பல வரலாற்று சாதனை கொடுத்தார்கள். புரட்சி தலைவரும் சாதனை கொடுத்தார்கள். மதுரையை மையமாக வைத்து வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. இப்போது மதுரை வளரவில்லை, ஆனால் யார் வளர்ந்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கே வெளிச்சம்.
ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 200 சட்டமன்ற தொகுதிகளை பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக கூட்டணி வந்து எத்தனை இடங்களை பிடிப்ப இலக்கா நிர்ணயிச்சிருக்கீங்க?
இது நாங்கள் வந்து என்னன்னா தொண்டர்களுடைய கோஷமாக 234 வெல்வது எங்களுடைய லட்சியமாக இருந்தாலும் 200 சட்டமன்ற தொகுதி மேலே வெல்வது நிச்சயம். பேரறிஞர் அண்ணாவுடைய வழியிலே இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா. இப்போ அவங்க சொல்கிறது வந்து 543 கூட சொல்லிக்கலாம். அதில் ஒன்றும் சொல்கிறது ஒன்றும் இது இல்லை. இப்போ மக்கள் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிற போதே தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை காப்பாற்ற முடியாமல் நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக 2 அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிலே அங்கே பதவி இழந்த வரலாறு ஸ்டாலின் திமுக அரசுக்கு கிடைத்திருக்கு. இது மிகப்பெரிய விருது இந்த அரசுக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிற விருது. இதை மறைக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன், தன்னுடைய அமைச்சர் சகாக்கள்லாம் ஒரு கூட்டு பொறுப்பு. அப்ப நீதிமன்றத்தில் அழுத்தத்தில் அவங்க பதவி வந்து போகுதுன்னா நான் கேட்குறேன், 26 வயசுள்ள ஒரு பையன் 2 வருஷத்துக்கு முன்னாடி கோடம்பாக்கத்தில் வாய்ப்பு கேட்டு அங்கே பகுதியில் விரட்டி அடிக்கப்படுறார். அவருக்கு கருணாநிதி குடும்பத்தில் ஒரு சம்பந்தம் கிடைக்குது. உதயநிதி ஸ்டாலின் நட்பின் மூலமாக ஒரு சம்பந்தம் கிடைக்கிறது. மூக்கா முத்து அவருடைய மகள் வழி பேத்தியை திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணம் முடித்த நாள்ல இருந்து உதயநிதியினுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கிற காரணத்தினால 1000 கோடி சினிமா துறையில் அவங்க வந்து முதலீடு செய்கிறாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எல்லாத்துக்குமே தெரியும், டான் பிக்சர்ஸ் யாருக்குமே தெரியாது. அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸு வெளியிடுவாங்க, டான் பிக்சர்ஸ் வந்து தயாரிப்பாங்க. அந்த பையன் பேர் என்ன தெரியுமா? 26 வயசு, 2 வருஷத்தில் 1000 கோடி டான் பிக்சர்ஸ். அவர் பேர் ஆகாஷ் பாஸ்கரன். அவருக்கு கிடைச்ச யோகம் மாதிரி யாருக்குமே கிடைக்காது. இங்கே சொமாட்டோ, ஸ்விக்கி ஆன்லைனில் தங்களுடைய வறுமையை போக்குறதுக்காக, கண்ணீரை துடைக்கிறதுக்காக படித்த இளைஞர்கள் இன்றைக்கு அமேசான் போன்ற ஆன்லைனில் 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் கொரியர் நிறுவனங்களில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அதே ஒத்த வயதுடைய ஒரு ஆகாஷ் பாஸ்கரன் கருணாநிதி குடும்பத்தின் உறுப்பினர் என்கிற அந்தஸ்து கிடைத்தவுடன் 1000 கோடிக்கு அதிபதி ஆகிற அதிர்ஷ்டசாலி என்று சொன்னால் இதை நாம் எங்கே போய் முறையிடுவது? எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? அதனால்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், குடும்ப வாரிசு அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். நீங்களே ஊடக நண்பர்களே சிந்திச்சு பாருங்க. இன்னொரு தம்பி இருக்காரு ரத்தேஷ். இப்போ நீங்கள்லாம் வந்து நட்பு வச்சுருக்கீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த நட்பு வந்து உயிருக்கு மேலான நட்பு, ஒவ்வொருத்தருக்கும் உயிருக்கு மேலான நட்பு வச்சுருக்கீங்க. ஆனால் உதயநிதி நட்பு வச்சுருக்கார் ரத்தேஷ். அவர் குபேரனுக்கே கடன் கொடுக்குற அளவில் உயர்ந்திருக்காரு. யாருக்கு? குபேரனுக்கு. அவர் திருப்பதி ஏழுமலையான் இருக்கார் பாருங்க, அவருக்கு கடன் கொடுக்குறவரும் குபேரர். இது இதிகாசத்தில் இருக்கு, நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ஆனால் அந்த குபேரனுக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு ரத்தேஷ் வளர்ந்துருக்காரு. அவர் யாருன்னா உதயநிதியோட நண்பர். அப்போ உதயநிதி நண்பராக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வாழ முடியும்னா, அவருடைய நட்பு வட்டாரத்திலிருந்து தான் வாழ முடியும்னா, இது யார் செய்த பாவம், யார் செய்த கோலம்? இது வாரிசு அரசியல் செய்கிற பாவம், இது குடும்ப அரசியல் செய்கிற பாவம். ஆக ஒரு முதலமைச்சருக்கு மகனாக பிறந்த காரணத்தினாலே திமுக தலைவராகி, எம்எல்ஏ ஆகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இப்போது முதலமைச்சராக வந்திருக்கிறார். அதே முதலமைச்சருக்கு மகனாக பிறந்த காரணத்தினாலே இளைஞரணி செயலாளராகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராக இருக்கிறார். இப்போ அவருக்கு மகனாக பிறந்த காரணத்தினால அவர் என்ன அமைச்சராக போறாருன்னு நமக்கு தெரியல. அப்போ இது என்ன கூத்து? இதுக்கு எதுக்கு தேர்தல்? இதுக்கு எதுக்கு நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்? இதுக்கு எதற்கு நம்ம ஜனநாயகம்? நீங்கள் கேட்கலாம், வாரிசு அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது. உழைப்பதற்கு வாரிசு வரலாம், ஆனால் கொள்ளையடிப்பதற்கும் இங்கே பலனை அணிவிப்பதற்கு மட்டும் வருவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தான் ரத்தேஷ் எங்கே பறந்தார்?
ஆகாஷ் பாஸ்கரன் எந்த ஆகாசத்திலே இருக்கிறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இதுக்குத்தான் யார் எந்த விஐபி, யார் எந்த சார், யார் எந்த தியாகி, யார் எந்த குற்றவாளி, இதை மறைப்பதற்கு தான் சரணாகதி அடைந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அந்தர்பல்டி ஆகாச பல்டி. அதை நம்ம ஸ்டாலின் தான் இந்த வித்தைக்கு, அந்த வித்தைக்கு சொந்தக்காரர். ஆகாச பல்டிக்கு வித்தைக்கு சொந்தக்காரர் யார் என்றால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி. யாருக்காவது ஆகாச பல்டி அடிக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாளை கழிச்சு மதுரைக்கு வர்றாரு. நம்ம மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு மூர்த்தி அண்ணன் இருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சீங்கன்னா அவர் முதலமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்தர் பல்ட்டியை அடிக்கிறது எப்படி, ஆகாச பல்ட்டி அடிக்கிறது எப்படி என்பதை அழகாக கற்றுத்தருவார். கற்றுத்தரலன்னா ஏன்ட்ட சொல்லுங்க, நம்ம அடுத்து கோரிக்கை வைப்போம் அவங்க. நன்றி, வணக்கம்.